தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல்னால என்ன சிறப்பு? விருந்தினர் தான் சிறப்பு. எல்லாரும் சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம என்ன செய்வோம்? அவங்களுக்கு ஆசையா உணவு பரிமாறுவோம். சாம்பார், ரசம், அவியல், பொரியல், அப்பளம் எல்லாம், பாயாசம், இதெல்லாம் வச்சு நம்ம அவங்களுக்கு விருந்து படைப்போம். அப்படி விருந்து படைக்கும் போது நமக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி பாருங்க, அது பெரிய மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட விருந்தோம்பலை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன். நம்ம எல்லாருமே விருந்தினர், உறவினர் இவங்க ரெண்டுமே ஒண்ணுன்னு கலந்துக்கிட்டு இருக்கோம், கருதிக்கிட்டு இருக்கோம். ஆனா விருந்தினர் வேறு, உறவி உறவினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கு விருந்தினர் என்று பெயர். நம்மளோட தமிழர்களோட உயர் பண்பா எது இருக்குன்னா விருந்தோம்பல் தான் இருக்கு. அப்படிப்பட்ட விருந்தோம்பலை வச்சு நம்மளுடைய திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல விருந்தோம்பல்ங்கிற ஒரு அதிகாரத்தையே அமைச்சிருக்கிறாங்கங்க. கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்து பிரிந்ததை எண்ணி வருத்தப்படலை, உறவினரை போற்ற முடியாத நிலையை எண்ணிதான் வருத்தப்பட்டதா சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறத வச்சு எல்லாருக்குமே தெரியும் விருந்தோம்பல் தான் தமிழருடைய உயரிய பண்பு. முன்னாடிலாம் நம்மளோட விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்தா அவங்கள என்ன அவங்கள என்ன செய்வோம்? அன்பா வாங்கன்னு அழைப்போம். ஆனா இப்ப அப்படி இல்லை, ஐயோ ஏண்டா வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவங்கள உள்ளேயே கூப்பிடுறோம். உள்ள வச்சு விருந்து பரிமாறும் போது அவ்வளோ அவ்வளோ அன்போட பரிமாறுவோம். அம்சப்பிரியா அப்படிங்கிற ஒரு கதை கவிஞர் ஒரு பாடல் வழி எழு எழுதியிருக்கிறாங்க. அவ்வளோ அருமையான வரி. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன் மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களில் நீர் சரடு. இப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்னங்க? நாம இலையை வடிக்கிறதுக்கு மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன் முன்பா கூட இன்னொரு இட்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், போதுமா நான் நாலு இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். பரவாயில்ல, இந்த ஒரு நாள் தானே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அன்போட பரிமாறுவாங்க. ஆனா இப்போ யாராவது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அம்மா இன்னொரு இட்லி கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டா மூஞ்சியை சுழிச்சிட்டு பரிமாற வேண்டியது. ஆனா அவங்க ஒரு இட்லி தான் சாப்பிட்டுருப்பாங்க. அதுக்கே நம்ம அவ்வளோ முகத்துல ஒரு இதை உணர்வை காட்டுவோம். விருந்தினர்கள் எல்லாமே அவங்க வீட்டுக்கு போகும்போது முன்னாடி இருக்கிற முன்னாடி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால அவங்க போகிற போக போகிற வண்டி வரைக்கும் போய் வழி அனுப்பி வச்சாங்க. ஆனா இப்போ நம்ம என்ன செய்வோம்? வாசல் கிட்ட நல்ல போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அந்த போயிட்டு வாங்கங்கிறத மகிழ்ச்சியோட சொல்லுவோம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம அவங்க போறதை விரும்புற விரும்புறோம் அப்படின்னு அர்த்தம். பெரிய புராணம் பெரிய புராணத்துல ஒரு கவிஞர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, விருந்தினர் வந்துட்டாங்க, விருந்தினர் வர்றதை இப்ப எங்க வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்காங்க, நான் எதிர்பார்க்கல, எங்க வீட்டுல ரொம்ப வறுமை, அதனால நான் என்ன செஞ்சேன், நேத்து விதைச்சிட்டு வந்த நெல்லை பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு விருந்து வச்சேன். ஸோ பழங்காலத்து மக்கள் விருந்து விருந்தோம்பல் அப்படிங்கிற பண்புல ரொம்ப சிறந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. ஆனா இக்காலத்தவங்க அப்படி இல்ல. விருந்தினர்ங்கிற பண்பே என் விருந்தோம்பல்ங்கிற பண்பே என்னன்னு தெரியாம போயிருச்சுங்க. ஒரு செல்ஃபிஷா தான் இருக்கிறோம். என்னதான் எவ்வளோ அஹ், இது நமக்கு கிடைச்சாலும் தான் மட்டும்தான். இப்போ ஒரு அஹ், ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா தான் மட்டும்தான் அதுல இருக்கணும், மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இதா மாறிட்டோம். வீட்ல எல்லாம் திண்ணை வச்சுதான் முன்னாடி வீட்ல எல்லா வீட்லயுமே திண்ணை இருக்கும். அந்த திண்ணை எதுக்கு வச்சாங்க? வழிபோக்கர்கள் படுத்து உறங்கணும் உறங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சாங்க. ஆனா இப்ப நம்ம எ- எந்த வீட்லயும் திண்ணையே கிடையாது. முன்னாடி எல்லாம் கதவை மூடுறதுக்கு முன்னாடி உருங்க அஹ், உணவு உண்ண வ- வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் க- வாசல் கதவையே மூடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட உயர் பண்பை நம்ம யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. இந்த தமிழர் திருநாள்லையாவது தமிழ் தமிழோட ப தமிழனோட பண்பாட்டை நம்ம கடைபிடிக்க ஆரம் ஆரம்பிப்போம். இது நம்மளுடைய ஒவ்வொரு குடிமகனோட தலையாய கடமை. நன்றி.